kovai அருகே கோவில்பாளையம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. அதே பகுதியில் தனியார் பொறியியல் கல்லூரியும் மாணவ மாணவியரின் விடுதிகளும் உள்ளன. இதனால் இந்த பகுதி எப்போதும் மக்கள் நடமாட்டத்துடன் காணப்படும். இருந்தபோதிலும் திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருவதாக இப்பகுதி மக்கள் கோவில்பாளையம் காவல் நிலையத்தில் தொடர்ந்து பல புகார்களை அளித்து வருவதாக சொல்லப்படுகிறது. கடந்த 2 நாட்களாக நள்ளிரவு நேரங்களில் மர்ம நபர்கள் இப்பகுதியில் பயங்கர ஆயுதங்களுடன் உலாவுவது பொதுமக்களிடையே பீதியை ஏற்படுத்தியது. கம்பு, நீளமான பேட்டரி, டார்ச் லைட்டுகளுடன் அவர்கள் வீடு வீடாக நோட்டமிடும் காட்சிகள் அப்பகுதியின் CCTV கேமராக்களில் பதிவாகியுள்ளன. இதனால் அச்சமடைந்த பொதுமக்கள் இதுகுறித்து கோவில்பாளையம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். மர்ம நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் மாவட்டம் டவுன் பஜார் காவல் நிலைய போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். கொலை முயற்சி வழக்கில் தொடர்புடைய நபர்கள் இப்பகுதியில் நடமாடுவதாக கோவில்பாளையம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததாகவும், இதன் அடிப்படையில் கடந்த 2 நாட்களாக ராமநாதபுரம் மாவட்ட குற்றவியல் பிரிவு போலீசார் இரவு நேரங்களில் மஃப்டி உடையில் அவர்களை கண்காணித்து பிடிக்கும் பணியில் ஈடுபட்டு வருவதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம் என்றும் கொலை வழக்கில் தொடர்புடைய நபர்களை பிடிக்கும் நடவடிக்கை தீவிரமாக நடைபெறுவதாகவும் காவல்துறையினர் விளக்கமளித்துள்ளனர். CCTV காட்சிகளின் அடிப்படையில் ஆயுதங்களுடன் நடமாடியவர்கள் கொள்ளையர்கள் என்று பொதுமக்கள் தவறாக புரிந்து கொண்டு அச்சமடைந்த நிலையில் இவர்கள் காவல்துறையினர் என்பதை கோவில்பாளையம் போலீசார் தெளிவுபடுத்தியுள்ளனர்.